அடியே, கல்லானால் கணவர் புல்லானால் புரசை என் மனவராகப்பட்ட ஆகாய கெந்திரவு மன்னனே நான் மாலையிட்டேன்.
ஆ ஆ அப்படியம்மா.
அடியே,
உன் கணவருக்கு எத்தனை பொண்டாட்டியம்மா?
சரியாக இரண்டு மனைவிமார்களே. நாங்க அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிருக்கிறோம்.
யாராரு? கண்டாரு அம்மா, நீ மட்டும் என் கைவசமா இருந்தா போதும் ஐயா.
ஏன் என்ன பண்ணுவ?
அந்த பாப்பனாயப்பட்டி பைபாஸ் ரோடு இருக்கு இல்லைங்களா, அந்த மளிகை கடை தூக்கிட்டு அவங்க ஒரு பெரிய ஒரு லாட்ஜ் ஒண்ணு கட்டுவேன்.
ஆமா, சரி, கட்டி
கட்டி நான் புரோக்கர் வியாபாரம் கையில பேக் ஒண்ணு வச்சுக்குவேன்.
ஆ சரி,
வெள்ளை சட்டை வெள்ளை வெட்டி போட்டுக்கிட்டு சம்முன்னு நிற்பேன்.
ஆ சரி, வாங்கிட்டு ஆ
நம்ம மாதிரி எத்தனை பேர் இருந்தாலும் சரி, ரெண்டாயிரம் மூவாயிரம் வாங்கிட்டு உள்ள விட்டா போதாயா, ஒரு வருஷத்துல பல கோடி ரூபாய் அதிக அதிபதி ஆயிடுவேன்.
அப்படியே அடிச்சுனா
இப்ப விசிலடிக்க பத்து விசிலடிக்கிறார்ல, அவரு முதற்கராக்கியே அவர் தான்.
பரவாயில்ல. அடியே, நாங்க அக்கா தங்கி இருவருமே ஒன்னாக பிறந்து ஒன்னாக வளர்ந்து ஒரே தட்டுல உண்ணு ஒண்டி ஒட்டுக்காதான் படுத்துவோம்.
அப்படியம்மா.
அவ்வளவு ஒரு பாசம்.
ஏம்மா சா இருமா, சாப்பிடுறது கூட ஒரு பக்கம் சாப்பிட்டுக்கலாம்.
அதனால ஆமா, ஒரே கட்டல கட்டி பிடிச்சிட்டு தான் படுத்திருக்கோம்.
ரெண்டு பேரும் ஒரே கட்லியா? சாத்திரம் முடிச்ச அளவெல்லாம் நீ வரும்.
அடியே, அப்படி நாங்க இருவரும் ஒவ்வொருக்கு வெவ்வேறு வேற திருமணம் செய்தா பிரிஞ்சு போயிருவோன்னு நாங்க பிரியாதபடிக்கு இருக்கிறதுனாலதான் ஒருவரையே மாலையிட்டோம்.
ஆ ஆ அப்படியம்மா.
ஆமாடி.
மாலை முடித்து ஆ
அடியே, மாலை முடித்து எனக்கு என்ன தெரியுமா குரல்?
உங்களுக்கு என்னம்மா உங்களுக்கு போறம்மா?
ஐயோ கண்ணப்பா, ஐயோ நான் என்ன வெற்றி பாக்கி சொல்வேன் அம்மா. அடியே கண்ணம்மா, ஏ தோழி பெண்ணே,
அழவாத அழவாத அழவாதம்மா அழவாத.
நான் ஏதென்று வாங்கி சொல்வேன் அடி. அடியே, நான் மாலையிட்ட நாள் முதல ஐயோ அடியே கண்ணம்மா, நம்ம இந்த சுகம் வாங்கி கண்ணவில்லை.
அடி, திருமணம் செய்து பன்னிரெண்டு வருஷம் ஆயிப்போச்சு.
ஆமாம்மா, பன்னெண்டு வருஷம் ஆகி போச்சு அம்மா.
அடி, அக்கா தங்கை இருவருக்குமே இன்னும் புத்திர பாக்கியமே இல்லையடி கண்ணம்மா.
குழந்தை இல்லையா?
என் வவுத்த பார்த்தா என்ன பிள்ளை பெத்து வாங்குற மாதிரியே தெரியுது.
ஆமாதாயா, பிள்ளை பெத்த வயிறு எனக்கு எப்படின்னு தெரியுமே.
யா,
நட்சத்திரம் தான் மின்னுது அப்படியே.
அப்படி குழந்தை பாக்கியமே இல்லை. அப்படி இருந்தாலும் இன்று தினம் வந்திருக்கே, என்ன காரணம்?
நீ பொட்டும் போய் பூமா இருக்கிறாயா என்னன்னு தெரியல ஐயா.
உண்மைதான்.
உங்க வீட்டு மாலையெல்லாம் கொண்டு போறாங்க ஐயா, தெரியலம்மா.
என்ன காரணம்? என்ன ஆச்சு? ஐயோ, யாருக்கு என்ன ஆச்சுடி?
ஓ, உங்க வீட்டுக்காரருக்கம்மா,
ஐயோ, என் வீட்டுக்காரரு.
சத்தியமா உங்க வீட்டுக்காரர் என்னம்மா,
ஐயோ, சொல்லி தொலையடி.
நம்ம மகாராஜா இருக்கிறார் அல்லவோ?
அதோ அட சொல்லுடி.
வர சொன்னார் ஐயா.
என் மன்னவரை போய் சந்திக்கா இருந்துட்டாலும் நான் ஒண்டி ஒருவரும் போக மாட்டேன்.
அப்புறம்
என் தங்கையாகப்பட்ட மெலிதா அரண்மனையில இருக்கிறா, அது சீக்கிரம் அழைத்து வா.
ஆ அப்படியாகட்டுங்க. அருமை சபைகளே, இவ்விதமாகத்தானே தலிதராப்பட்டவள் தன் தங்கையாகிய மெலித வளைக்க இப்பொழுது மெலித தப்பா.